V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
V M Khalilur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் மிக முக்கிய செய்தி. இந்தியா விமான விபத்தில் பலியானோர் குடும்பங்களுக்கு தலா ரூபா ஒரு கோடி டாடா குழுமம். அகமதாபாத் விமான விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று டாடா குழுமத் தலைவர் என் சந்திரசேகர் அறிவித்துள்ளார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் முழு மருத்துவ செலவையும் டாடா குழுமமே ஏற்கும் என்றும் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து லண்டனுக்கு இன்று பிற்பகல் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் விமான பணியாளர்கள் உள்பட இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்த நிலையில் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஒருவர் மட்டுமே காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே விமானம் மோதிய பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த மாணவர்கள் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஐந்து மாணவர்களும் பலியாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமான விபத்து சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க உள்ளதாக டாடா குழுமம் மற்றும் ஏர் இந்தியாவின் தலைவர் என் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் மருத்துவ செலவுகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் டாடா குழுமம் செய்து தரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விபத்தில் சேதமடைந்த பிஜே கல்லூரிக்கு புதிய கட்டிடமும் கட்டித்தரப்படும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।